சொல்லுகிறானே, சுவனவாதிகளுடைய பண்பு, கது அஃப்லஹல் முஃமினூன், இறை விசுவாசிகள் வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், அவர்களுடைய தொழுகைகளில் உள்ளச்சத்தோடு இருக்கிற தொழுகையாளிகள் முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. ஒரு சுவனவாதியினுடைய முதலாவது பண்பு அன்புக்குரிய சகோதரர்களே, தொழுகை. அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, தொழுகை சுவனத்தினுடைய திறவுகோல். அவ்வளு மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமத்தி அஸ்ஸலா, நாளை மறுமையில் ஒரு அடியானிடத்தில் முதலாவது விசாரிக்கப்படுவது தொழுகை. வ இதா சலுஹத், அந்த தொழுகை சீராக இருந்தால் சலுஹ சாயிரு அமலி, அவனுடைய ஏனைய அமல்களும் சீராகிவிடும். வ இதா ஃபஸதத், அந்த தொழுகை சீர்கெட்டு போனால் ஃபஸத சாயிரு அமலிஹி, அவனுடைய ஏனைய அமல்களும் சீர்கெட்டுவிடும். இன்னும் ஒரு ஹதீஸில் ஃபகத் ஹாப வ ஹஸிர், அவன் நஷ்டமடைந்து அழிந்து விட்டான் என்றார்களே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இருக்கிறோம் அன்புக்குரியவர்களே, எதற்காகவும் இழக்கக்கூடாத தொழுகையைத்தான் இந்த ஈமானிய சமுதாயம் எல்லாவற்றுக்காக இழக்கிறது. வீட்டில் ஒரு கல்யாணமா தொழுகை இல்லை, வீட்டில் ஒரு மையித்தா தொழுகை இல்லை, ஒரு பிரயாணமா தொழுகை இல்லை, ஒரு விருந்தாளி வீட்டுக்கு வந்தாரா தொழுகை இல்லை, ஒரு நண்பனோடு பேசிக் கொண்டிருக்கிறோமா தொழுகை இல்லை, கொஞ்சம் கடற்கரைக்கு போகிறோமா தொழுகை இல்லை, ஏதாவது ஒரு தொழிலுக்கு போகிறோமா தொழுகை இல்லை. முதலாவது விடுவது தொழுகைதான். ஆனால் ஒரு மனிதனிடத்தில் முதலாவது விசாரிக்கப்படுவதும் தொழுகைதான். என் ஈமானிய சகோதரனே, என் ஈமானிய உறவுகளை, பேசிக்கொண்டிருக்கிற எனக்குமாக சொல்லுகிறேன், நாளை மஹ்ஷரில் சுவனத்தை ஆசைப்படுகிறோமே, அதற்காக வாழ வேண்டும் என்று துடிக்கிறோமே, அழகாக வீட்டை கட்டிவிட்டு திறப்பை தொலைத்து விட்டு உள்ளே நுழைய முடியாமல் அவதிப்படுகிற ஒருவனைப் போல மிஃப்தாஹுல் ஜன்னா, சுவனத்தின் திறவுகோலை தொலைத்து விட்டுத்தான் எல்லா நன்மைகளையும் செய்து விட்டால் எப்படி சுவனத்திற்குள் போக முடியும்? தொழுகை இல்லாமல் எப்படி போக முடியும்? எப்படி கனவு காணுகிறோம் அன்புக்குரியவர்களே? தொழுகை ஒரு முஃமினுடைய ஆயுதம், ஒரு முஃமினுடைய அடையாளம், ஒரு முஃமினுடைய சந்தோஷம், ஒரு முஃமினுடைய வாழ்க்கையின் பரக்கத். விடுங்கள் சகோதரர்களே, இந்த உலகம் இப்படியே போகட்டும், ஆனால் என் தொழுகையால் நாளை மஹ்ஷர் எனக்கு வெற்றி கிடைக்குமே, என் சுவனம் எனக்காக காத்திருக்குமே என்றாவது யோசித்திருக்கிறோமா அன்புக்குரியவர்களே? தொழுகையை விடுகிற ஒவ்வொரு நொடியும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, மன் சல்லல் பர்தைனி தஹலல் ஜன்னா, எவன் ஒருவன் இரண்டு குளிர் நேர தொழுகைகளை தொழுகிறானோ, சுபகு தொழுகையையும் அசர் தொழுகையையும் பேணி தொழுகிறானோ, அவன் சுவர்க்கம் நுழைந்து விட்டான் என்று சொன்னார்களே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தனை சுபகுகள் அன்புக்குரியவர்களே எனக்கும் உங்களுக்கும் தவறி போயிருக்கின்றன.
சுபகுடைய நேரம், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம், தூக்கத்தை விட தொழுகை சிறந்தது என்ற அழைப்பு கேட்கிற பொழுது அன்புக்குரியவர்களே, எழுந்திருக்க மனமில்லையே. ஆறு மணிக்கு ஒரு பறை- பிரயாணம் போக வேண்டும் என்றால், எட்டு மணிக்கு ஆபீஸிலே சைன் பண்ண வேண்டும் என்றால், ஏழு மணிக்கு கடை திறக்க வேண்டும் என்றால் அலாரம் வைத்து எழுந்திருக்கிறோம். பெண்கள் ஆறு மணிக்கு பிள்ளையை எழு எழுப்பி ஏழு மணிக்கு பாடசாலைக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காக நேரம் வைத்து பாடசாலைக்கு போகிற நேரத்தில் கொஞ்சம் பிந்திவிட்டால் பிள்ளைக்கு ஏசி அடித்து ஏன் உரிய நேரத்திற்கு போகவில்லை என்று கண்டித்து அனுப்புகிற அதே தாய் ஐந்து மணிக்கு சுபகு தொழுகைக்கு எழும்பவில்லை, பிள்ளையை எழுப்பவும் இல்லையே. புரிந்து கொள்ளுங்கள். நீ.